மதுரையில் திருமண உதவித்தொகை வழங்குவதற்காக ஆயிரத்து ஐநூறு ரூபாய் லஞ்சம் வாங்கிய ஊர் நல அலுவலரை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கையும் களவுமாக கைது செய்தனர். மதுரை மாவட்டம் மேலூரை அடுத்த கொட்டாம்பட்டியில் ஊராட்சி ஒன்றிய ஊர் நல அலுவலராக பூங்கோதை என்பவர் பணியாற்றி வந்தார். அவரிடம் கம்பூரைச் சேர்ந்த காத்தம்மாள் என்பவர் தமது மகளுக்கு திருமண உதவி தொகைக்காக விண்ணப்பித்துள்ளார். இதற்காக ஊர்நல அலுவலர் இரண்டாயிரம் ரூபாய் லஞ்சமாக கேட்டு ஐநூறு ரூபாய் முன்பணம் பெற்றதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து லஞ்ச ஒழிப்பு போலீசாருக்கு பாதிக்கப்பட்டவர் புகார் அளித்ததை அடுத்து லஞ்ச ஒழிப்புத்துறை ஆலோசனையின் பேரில் ரசாயனம் தடவிய ரூபாய் நோட்டுகள் ஊர்நல அலுவலர் பூங்கோதையிடம் கொடுக்கப்பட்டது. அப்போது மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் பூங்கோதையை கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். இதேபோல் தூத்துக்குடியில் தடையில்லா சான்று வழங்குவதற்காக இரண்டாயிரத்து இருநூறு ரூபாய் லஞ்சம் பெற்ற தாலுகா அலுவலக இளநிலை உதவியாளரும் கைது செய்யப்பட்டுள்ளார். கோவில்பட்டி சீனிவாச நகரைச் சேர்ந்த சங்கர் கணேஷ் என்பவரிடம் தடையில்லா சான்றிதழ் வழங்க லஞ்சம் வாங்கிய போது தாலுகா அலுவலக இளநிலை உதவியாளர் காந்தியை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கைது செய்தனர்.